சரி ஓகே ஃபைன் அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வேளாண்மை ஓகேங்களா பிரைமரி செக்டரில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டாபிக் இந்திய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பு வேளாண்மை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா ஸ்கூல் டேஸில் சரி ஓகே ஏன் சார் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜிடிபி வைஸ் இதனுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் தான் சார் ஜிடிபி வைஸ் சர்வீஸ் செக்டார் தானே சார் ஃபஸ்ட்டு அப்போ அதை தானே சார் சொல்லணும் கரெக்டு தான் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி வைஸ் இதனுடைய பர்சன்டேஜ் வெறும் செவன்டி தான் செவன்டீன் பதினேழு தான் பட் ஆனால் செகண்டரி செக்டாரும் டெர்சரி செக்டாரும் இயங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேளாண்மை நடக்கும் அக்ரிகல்ச்சர் நடக்கும் ஏன்னா பிரைமரி செக்டார்ல பருத்தி நீங்க வேளாண்மை பண்ணாதான் செகண்டரி செக்டார்ல என்ன இயங்கும் பருத்தி ஆலைகள் பார்த்தீங்கன்னா இயங்கும் ஓகேங்களா அப்பதான் பாத்தீங்கன்னா வேளாண்மை நல்லா நடந்தாதான் ஆப்பிள் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் இப்போ நார்த் இந்தியா வருது பெரிய வெங்காயம் எல்லாமே அதெல்லாம் வேளாண்மை நடந்தாதான் போக்குவரத்து நடக்கும் கரெக்டா அது எங்க வருது டெர்சரி செக்டார்ல பாத்தீங்கன்னா வருது பேங்கிங் என்ன பண்றாங்க டெர்சரி செக்டர்ல பேங்கிங் என்ன பண்றாங்க யாருக்கு கடன் கொடுக்குறாங்க அக்ரிகல்ச்சருக்கு கடன் கொடுக்குறாங்க இல்லைங்களா அப்ப இது நல்லா இயங்கினாதான் மற்ற துறைகள் இயங்கும் இந்த துறைகளுடைய தாக்கம் மற்ற துறைகள்ல அதிகமா இருக்கிறதுனால இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க ஓகேங்களா வேலை வாய்ப்பு வயசுன்னா ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் சார்ந்திருக்கக்கூடிய தொழில் அவரு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக லெவ்லிஹுட்டுக்காக சார்ந்திருக்கக்கூடிய தொழில் எது அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் வேளாண்மை என்ன அதாவது பாத்தீங்கன்னா உணவுப் பொருளையும் கால்நடைகளுக்கு தேவையான தீவன பொருட்களையும் பயிர் செய்யறதுதான் பாத்தீங்கன்னா வேளாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க ஓகேங்களா என்னென்ன டைப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கு வேளாண்மையினுடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான வேளாண்மை பாத்தீங்கன்னா இருக்கு ஓகேங்களா இதுல மார்க் ஓரியன்டா அதிகம் டைம் நிறைய டைம் பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க ஓகேங்களா அது என்னன்னு பார்ப்போம் தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னா சப்சிஸ்டன்ஸ் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா பேர்லயே இருக்கு தன் நிறைவு இங்க வந்து பாத்தீங்கன்னா நில அளவு சிறியதா இருக்கும் தன்னிறைவு வேளாண்மை நில அளவு சிறியதா இருக்கும் குடும்ப உறுப்பினர்களால் விவசாயம் செய்யப்பட்டு குடும்ப உறுப்பினர்களால் பயிர் செய்யப்பட்டு குடும்ப உறுப்பினர்களால் அறுவடை செய்யப்பட்டு குடும்ப உறுப்பினர்களால் நுகரப்படுறது ஓகேங்களா அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் பண்றவங்களே தான் கன்சியூம் பண்றவங்களோ அவங்களே தான் அதனால தான் தன்னிறைவு வேளாண்மை அவர்களுக்கு என்ன தேவையோ அதை போய் தான் சார் இதை வந்து சந்தைப்படுத்த மாட்டாங்களா சந்தைப்படுத்துவாங்க சர்பிளஸ் இவங்களுடைய தேவைக்கு போக ரிமைனிங் இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் பண்ணுவாங்க இது வந்து ஒரு பாரம்பரிய விவசாய முறை அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த ஃபெர்டிலைசர்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்ண மாட்டாரு அதனால மகசூல் வந்து பாத்தீங்கன்னா குறைவு தன்னிறைவு வேளாண்மையில மகசூல் வந்து பாத்தீங்கன்னா குறைவு இது ஒரு பாரம்பரிய விவசாய முறை ஓகேங்களா அதுக்கடுத்து தீவிர வேளாண்மை இவர்கிட்ட நிறைய நிலம் இருக்கும் தன்னிறைவு வேளாண்மையில அவர்கிட்ட கம்மியான நிலம் இருக்கும் தீவிர வேளாண்மை இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர்ல அவருடைய நிறைய நில நிலம் இருக்கும் ஒரு நாற்பது ஏக்கரா ஐம்பது ஏக்கர் நிலம் வச்சிருப்பாரு ஓகேங்களா ஒரு மிராஸ் வேற இருப்பாரு ஓகேங்களா இவருடைய முக்கியமான நோக்கமே அக்ரிக மகசூலை இன்க்ரீஸ் பண்ணணும் ஓகேங்களா மகசூலை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னு அப்படின்னா மெக்கானிசேஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அதுக்கடுத்து ஃபெர்டிலைசர் இன்செக்டிசைட் அதாவது பாத்தீங்கன்னா பங்கிசைட் ஓகேங்களா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா பூச்சிக்கொல்லி அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உரங்கள் வேறு களை கொல்லி ஓகேங்களா இந்த மாதிரி எல்லாத்தையுமே அடிச்சு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மகசூலை இன்க்ரீஸ் பண்றாரு மகசூலை இன்க்ரீஸ் பண்றாரு ஓகேங்களா இது பேர் தான் தீவிர வேளாண்மை அப்படின்னு யூஸ் சொல்லுவாங்க டிராக்டர் அறுவடை இயந்திரங்களை பாத்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாரு இதை யூஸ் பண்ணி மகசூலை இன்க்ரீஸ் பண்றதுனால இது தீவிர வேளாண்மை தீவிர வேளாண்மை நடைபெறக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் ஹரியானா யூபி இந்த மாதிரி மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமான தீவிர வேளாண்மை எல்லாம் நடைபெறும் ஏன்னா ஃபார்ம் பில் கூட பாத்தீங்கன்னா கொண்டு வரும் போது பாத்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் ப்ரோடெஸ்ட் கம்ஸ் ஃப்ரம் பஞ்சாப் ஹரியானா வெஸ்டர்ன் யூபி ஓகேங்களா தான் வெஸ்டர் அதிகமான போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அவங்களுடைய இது தீவிர வேளாண்மை வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில் சரி ஓகே அதுக்கடுத்து இடப்பெயர்வு இடப்பெயர்வு வேளாண்மையினுடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை ஸ்லாஷ் அண்ட் பர்ன் வெட்டுதல் மற்றும் எரித்தல் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது பயன்படுத்தப்படுது பாகுபடி செய்யப்படுது அப்படின்னா இந்த மாதிரியான முறை பின்பற்றவங்க யாருன்னு பழங்குடியினர் பழங்குடி மக்கள் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கும் இல்ல நம்ம முன்னூறு காலத்துல பாத்தீங்கன்னா இருந்திருக்கு ஓகேங்களா இடப்பயிர் செட்டிங் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பழங்குடி மக்கள் ஒரு இடத்துக்கு போனவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல கூடிய மரங்கள் எல்லாம் வெட்டுவாங்க நிலத்தை சமன்படுத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா பயிர் செய்வாங்க சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் ஆப்டர் அதாவது பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சில காலங்களுக்கு அப்புறம் மண் வளம் பாதிக்கப்படுமா மண்ணோட பாதிக்கப்படும் போது என்ன பண்ணுவாங்க அந்த நிலத்தை பாத்தீங்கன்னா எரி விட்டு வேற இடத்துக்கு போயிரும் அது படுத்த வெட்டி சமன்படுத்துறாங்க அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எரி விட்டு வேற இடத்துக்கு தான் இடப்பெயர்வு அல்லது வெட்டுவோர் மற்றும் எரிப்பொருள் வேளாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க சிப்ட்டிங் ஆஹ் ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர் ஆர் லாஷ் அண்ட் பேர் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இது எல்லாம் இது எல்லாமே ரீஜனல் நேம்ஸ் ஃபார் சிப்டிங் அக்ரிகல்ச்சர் ஓகேங்களா ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர் இடப்பெயர் வேளாண்மைனா ஒண்ணுதான் ஆனா சில இடங்கள்ல சில சில பேர்ல பாத்தீங்கன்னா சொல்றாங்க ஜிம் அப்படின்னா அஸ்ஸாம்ல பொன்னம் கேரளா பொது அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் ஒடிசால பின்பற்றக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மை பீவார் மாசான் அப்படிங்கிறது மத்திய பிரதேசில் பின்பற்றக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மை அப்படின்னு சொல்லலாம் ஓகேங்களா மேட்சில் கேட்கலாம் அல்லது பார்த்தீங்கன்னா கரெக்ட் பேர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்கலாம் ஆர் அனதர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம் அதனால கொஞ்சம் நல்லா கவனிங்க அடுத்து வறண்ட நில வேளாண்மை அப்படின்னா ட்ரைலேண்ட் ஃபார்மிங் அப்படின்னா என்ன அப்படின்னா ட்ரைலேண்ட் ட்ரைலேண்ட் கல்டிவேஷன் ஆர் ஃபார்மிங் எங்க பண்ணுவாங்க அப்படின்னா லோ ரெயின்ஃபால் ஏரியா ஓகேங்களா குறைந்த மழை பொழிவு இருக்கக்கூடிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வறண்ட நில வேளாண்மை பத்தி நடக்கும் சோ இப்ப பாத்தீங்கன்னா வறட்சியை தாங்கக்கூடிய பயிர் பார்த்தீங்கன்னா பயிர் செய்வாங்க பருத்தி அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மில்லச் திணை அதுக்கடுத்து பருப்பு இந்த மாதிரியான பயிர்களை பார்த்தீங்கன்னா பயிர் செய்வாங்க இந்த பகுதியில் வறண்ட நில வேளாண்மை ஓகேங்களா சரி ஓகே அதுக்கடுத்து படிக்கட்டு வேளாண்மை டெரஸ் ஃபார்மிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடிய மலை தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வேளாண்மை பயிர் இந்த மாதிரியான வேளாண்மை பின்பற்றுவாங்க இது வந்து மண் அரித்தலை தடுக்கக்கூடியது இந்த பாயிண்ட் தான் முக்கியமானது மண் அரித்தலை தடுக்கக்கூடிய வேளாண்மை வகைகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா படிக்கட்டு வேளாண்மை வேளாண் வகை எது அப்படின்னா படிக்கட்டு வேளாண்மை டெரஸ் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா சரி அது முக்கியமான பாயிண்ட் இது ஸ்லோப்பா இருக்கூடிய ரீஜன்ல தரிவா இருக்கூடிய மலைப்பகுதியில தான் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இப்படி பாத்தீங்கன்னா படிக்கட்டு படிக்கட்டு மாதிரி போகும் ஓகேங்களா ஓகே சார் அதுக்கு அடுத்து மிக்சடு ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க கலப்பு வேளாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார் நம்ம என்ன நினைப்போம் கலப்பு வேளாண்மை சார் ஒரே காட்டில் வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கு சார் அதுக்கு நடுவுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பயிர் செய்வாங்க சோளம் ஆறு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெல் இந்த மாதிரி பயிர் செய்வாங்கல்ல அதான் கலப்பு அது கிடையாது கலப்பு வேளாண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடிய கால்நடை வளர்ப்பு ஓகேங்களா அக்ரிக ஃபார்மிங்கும் பண்ணும் பிளஸ் வந்து கேட்டல் ரியரிங் அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்கல்ல அதாவது பாத்தீங்கன்னா பயிரிடுதலுடன் கூடிய கால்நடை வளர்ப்பு இது பேர் தான் கலப்பு வேளாண்மை நாம நினைக்கிறது பேர் என்ன இன்டர் கிராப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க இன்டர் கிராப்பிங் அப்படின்னா பயிருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பயிர் நடுறது ஓகேங்களா அந்த மாதிரி இது கலப்பு வேளாண்மை அப்படிங்கிறது இப்படி தான் கொஷின்னே கேட்பாங்க கலப்பு வேளாண்மை என்ன அப்படிங்கிற ஆப்ஷன் இயர்லியே நாம் திங்க் பண்ற ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா படிச்சுட்டு இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபீலியாக டீலே பார்த்தீங்கன்னா கும்பிடுவாங்க பயிரிடுதலுடன் கூடிய கால்நடை வளர்ப்பு அது பேர் தான் பார்த்திங்கன்னா மிக்ஸ்டட் ஃபார்மிங் கலப்பு வேளாண்மை அப்படின்னு சொல்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த இடப்பயிர் வேளாண்மை இந்த படிக்கட்டு வேளாண்மை கலப்பு நில கலப்பு வேளாண்மை அதனால தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இங்கேனா இங்க இருந்தாலே கொஷின் எடுக்க முடியும் இங்க இருந்தாலும் கொஸ்டின் எடுக்க முடியும் கேட்டா அதுல இருந்தா கேட்பாங்க அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம இங்க கொடுத்துருக்கோம் ஓகேங்களா ஓகே சார் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பயிர்களின் உடைய வகைகள் இங்க வேளாண்மையின் வகைகள் இங்க பயிர்களின் வகைகள் அதாவது ஃபுட் கிராப் கேஷ் கிராப் அதாவது பாத்தீங்கன்னா தோட்ட பயிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்டேட் கிராப் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிர் ஹார்டிகல்ச்சர் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா பிளான்டேஷன் கிராப் தோட்டப் பயிர் அப்படின்னா பிளான்டேஷன் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க உணவு பயிர்ல பாத்தீங்கன்னா நெல் அடுத்து பாத்தீங்கன்னா கோதுமை நெல் கோதுமை சோளம் கம்பு பார்லி திணை பருப்பு இதெல்லாமே என்ன அப்படினா உணவு பயிரல்ல வரும் க்ராப் கேஷ் க்ராப் அப்படிங்கறத நாம இதை டைரக்டா கன்சூம் பண்ணவோ யூஸ் பண்ண முடியாது வேல்யூ அட குறலாம் அப்படிதான் அப்படினா நம்ம யூஸ் பண்ண முடியும் எப்படி காட்டன அப்படிங்கறத நாமனால இது ஓபன் பண்ண முடியாது அது ஒரு Dressா மாத்தி நாம வந்து பாத்தீனா வியERTகிறோம் பருத்தி சணல் கரும்பு அதுக்கு அடுத்து புகையிலை பட்டு ஆயில் சீட் எண்ணெய் வித்துக்கள் இதெல்லாமே என்ன அப்படினா தி கம்ஸ் அண்டர் பண அதாவது கேஷ் க்ராப் பண பயிர் அப்படினு சொல்வாங்க அதுக்கு அடுத்து தோட்ட டீ காஃபி ரப்பர் ஓகேங்களா தேயிலை காஃபி ரப்பர் தோட்டக்கலை கலை பயிர் அப்படின்னா பழங்கள் காய்கறிகள் மலர்கள் ஓகேங்களா பழங்கள் காய்கறிகள் மலர்கள் இது இல்லாம ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க ஹார்டிகல்ச்சர்னாவே நம்ம அதிகமாக பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்த டெல்லி சுல்தானேட் டெல்லி சுல்தான் யாரு ஹார்டிகல்ச்சர் அப்படின்னா ஞாபகம் வரது யாரு பெரோஷா தொகுலக்கு பெரோஷா தொகுலக்கு அதிகமா பாத்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சருக்கு முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காரு ஓகேங்களா சரி ஓகே ஓகே இங்க ஜாகிரபிக்கு வந்துடும் நம்ம அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வேளாண் பருவங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண் பருவம் என்ன என்ன எத்தனை வகை எத்தனை வேளாண் பருவம் இருக்கு வட இந்தியாவில் என்ன தென்னிந்தியாவில் என்ன பார்க்க வேளாண் பருவம் பத்தி டோட்டலா மூணு காரிப் ராபி தையது அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா இதுல வந்து காரிப் அப்படிங்கிறது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன் எக்ஸாக்டா சவுத் வெஸ்ட் மான்சூன் தென்மேற்கு பருவ காட்டுறப்ப இருக்கிறது காரிப் அப்படின்னு ஜூன் டு செப்டம்பர் ஜூன் டு செப்டம்பர் ஓகேங்களா வட இந்தியால என்ன பயிர் அப்படின்னு நெல் பருத்தி மக்காசோளம் சோளம் கம்பு இதெல்லாம் வட இந்தியா தென்னிந்தியா மாறாது தென்னிந்தியா அவ்வளவா பாத்தீங்கன்னா மாறாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க ஆண்டும் முழுவதும் ஒரே சீரான பாத்தீங்கன்னா காணப்படும் ஓகேங்களா வட இந்திய அளவுக்கு கோடை காலத்துலயே அதிகளவு வெப்பநிலை குளிர்காலத்திலே அதிக குளிர் அந்த மாதிரி இல்லாதனால உடனே வெப்ப தான் தான் இருக்கு அதனாலதான் பாத்தீங்கன்னா தென்னிந்தியால இந்த பயிர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க தென்னிந்தியால நெல்லு சோளம் நிலக்கடலை கேழ்வரகு ராகி அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாமே தென்னிந்தியால அதனால் ராபி சீசன்ல பாத்தீங்கன்னா அக்டோபர் மார்ச் அக்டோபர் டு மார்ச் வட இந்தியால கோதுமை வந்துருது ஏன்னா அக்டோபர் டு மார்ச் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாயிருக்கும் அதனால வட இந்தியாவில கோதுமை போடுறாங்க அடுத்து பருப்பு அதாவது டெம்பரேச்சர் கம்மியாகும் ஆனா பாத்தீங்கன்னா மழை பொழிவு அதிக இருக்காதனால அதாவது பார்த்தீங்கன்னா தாங்க அதாவது வறட்சியை தாங்கக்கூடிய பயிர் அதிகம் நீர் தேவைப்படாத பயிர் தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த பயிரை பயிர் செய்வாங்க ஓகேங்களா கோதுமை பருப்பு பார்லி பட்டாணி இதெல்லாம் அதிகமா நீர் தேவைப்படாத பயிர் ஓகேங்களா தென்னிந்தியால பாத்தீங்கன்னா அதேதான் நெல் சோளம் நிலக்கடலை கேழ்வரகு ஏன் சார் தென்னிந்தியால வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டெம்பரேச்சர் தான் காரணம் ஓகேங்களா இன்னமுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சில இது ஹில் ஸ்டேஷன் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு நீலகிரி அந்த பகுதியில கோதுமை பயிரிடுறாங்க ஆஹ் அவ்வளோவா பயிரிடுறாங்களா அப்படின்னா பயிரிடுறது கிடையாது ஏன் அப்படின்னா டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கம்மியாகவே வேணு ஓகேங்களா அது என்னன்னு சொல்லிட்டு பின்னாடி நம்ம பார்ப்போம் அதுக்கடுத்து சையத சீசன் ஏப்ரல் டு மே இதுல என்ன பயிரிடுவாங்க அப்படின்னா பழங்கள் காய்கறிகள் பயிர்கள் மில்லட்ஸ் ஓகேங்களா எள்ளு இந்த மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா அந்த மாதிரி அதே தான் நெல் வாட்டர் அவைலபிலிட்டி பொறுத்தவரை நெல் காய்கறி தீவன பயிர்கள் ஃபுட் அண்ட் இது எல்லாமே போய் தென்னிந்தியால பயிரிடுவாங்க ஓகேங்களா சரி ஓகே இந்த வேளாண் பருவத்துல போயிங்களா காரிஃபுர் ராபி சையது அப்படிங்கிற மூணு பயிர் என்ன மந்த் சவுத் வெஸ்ட் மான்சூன்னா இது ஓகேங்களா அடுத்து போய் ராபி அக்டோபர் டு மார்ச் சையது ஏப்ரல் டு மே ஓகேங்களா இந்த காலத்தில் கோடை காலமா இருக்கும்போது வாட்டர் அவைலபிலிட்டி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குமா அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பயிர்கள் பாத்தீங்க பயிருதுவாங்க. இந்த கேஸ் அந்த கோசாபொளோ, முட்டக்கோஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வறண்ட இந்தியால அதிகமா பாத்தீங்க பயிருதுவாங்க. ஓகேங்களா சரி. சரி அடுத்து பயிர்களை பார்ப்போம். இங்க

அதுக்காக பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பூஹி பூமி அப்படின்னா இன்னொரு வெரைட்டி ஓகேங்களா இந்த பிறப்படம் வச்சுன்னா வெரைட்டி பண்ணி பிறப்பணம் வச்சிக்கோங்க அஸ்ஸாம் விட்டாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஓகேங்களா இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் கைலி ஆனால் உலகத்தில் ஃபஸ்ட்டு வந்து சைனா அதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஓகேங்களா ஓகே ஃபை அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காஃபி ஓகேங்களா காஃபி வந்து

காஃபி அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா ஓகே அதுக்காக ரப்பர் ரப்பர் காலேஜ் பண்ணி இருபது சென்டீருக்கு மேல இருக்கும் ரைட் கால் வந்து முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும் ஆவில ஒன்னு ஒரு எயிட் சென்டிமேட்டர்னா வந்து அப்போ வந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒரே பகுதி பார்த்தீங்கன்னா கேரளா தமிழ்நாடு அங்கே வந்து நார்த் ஈஸ்டர் சொல்லுவாங்க அங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எதுக்கு மாடிஃபை ஃபர்ஸ்ட் ஜெனெடிக்கலி மாடிஃபை பண்ணப்பர் வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பிளான்ட் பண்ணாங்க அசாம்ல வந்து ஓகே ஸ்பைசஸ் ஸ்பைசஸ் தெரியும் இந்தியால ஸ்பைசஸ் இருக்கு அவங்க இவங்க வரவே இதுக்காக வரல பிளாக் அப்படி அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா யூரோப்பியன் இந்த வராங்க அந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த நறுமண കൊച്ചിന് എടുത്താൽ കൊച്ചി എക്സ്പോർട് എടുത്താൽ വരുന്നില്ല ഹാർട്ടികൾ ഫ്ലാർ

மனுஷார் வேளாண்மை அதுக்கு அடுத்த முக்கியமா இப்போ படிக்கிறீங்க அப்படின்னு முக்கியமான ஸ்கீம்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சு சாய் ஹெல்த் கார்டு அதுக்கு அடுத்த ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னா காப்பீடு ஓகேங்களா க்ராப் இன்சூரன்ஸ் அப்படின்னா அதுக்கு அடுத்த கிசான் சம்மன் நிதி இந்த சிக்ஸ் தௌசண்ட் ரூபீஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குற விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க ஸ்கீம் ஓகேங்களா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா கிருஷி சின்னு வச்சுக்கலாம் இந்த முன் பாசனம் ఓకే అంత ముసనం టెలిపాసనం అది కానీ పాసమో ఇకమ్స్ కొంచెం స్కీమ్స్ కొంచెం తెలిసింది అది అని పొందూషన్ ఇయ్యా ఎల్ో బ్ల్యాక్ అంతమంది బ్లు రెవల్ూషన్ అంతమంది పరక్షుకున్న పడి ఓకే సరే ఓకే థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ సో మచ్ ఓకే